வணக்கம் Kalai Tharisanam அன்பு சொந்தங்களே. கடந்த ஆண்டு நாங்கள் இந்த மாமரத்தை உங்களுக்கு காட்டியிருந்தோம். எங்களுடைய இல்லத்திலே நிறைய மாங்காய்கள் காய்த்து தொங்குகிறதாக காட்டியிருந்தேன். இந்த முறையும் நிறைய மாங்காய் காய்த்து அழகாக இங்கே தொங்குகிறது பாருங்கள். உண்மையில் நாங்கள் இருப்பது ஒரு கடற்கரையாக இருந்தாலும் இது போன்ற மரங்களை நாங்கள் நாட்டி அழகாக மற்றவர்கள் விரும்பி சாப்பிடுகின்ற மருந்துகள் இல்லாத மாம்பழத்தை போன்று நாங்களும் உண்ண முடியும். அந்த நம்பிக்கைக்காகத்தான் இந்த வீடியோவை உங்களுக்கு காட்டுகிறேன் பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டிலும் ஒரு ஒன்று ரெண்டு மாமரங்கள் நடுங்கள். இன்னும் ஏனைய மரங்கை முருங்கை மரங்கள் போன்ற மரங்களை நடுங்கள். வாழை மரம், இப்படி பல்வேறு மரங்களை நட்டு இது போன்ற மாங்காய்களை பறித்து பிள்ளைகளுக்கும் கொடுத்து நீங்களும் அழகாக உண்டு மகிழலாம் என்பதை உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தருகின்றேன் உறவுகளே. பாருங்கள் எவ்வளவு மாங்காய் காய்த்து சும்மா குலகுலையாக இருக்கிறது பாருங்கள். விளாட்டு மாம்பழம் என்றாலே ஒரு ருசிதான். அதே மாதிரி கருத்த குழம்பும் வைத்திருக்கிறோம் பாருங்கள். கருத்த குழம்பையும் காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முருங்கைத்தடியெல்லாம் வச்சிருக்கு. இப்போ நிறைய முருங்கைகள் ஏற்கனவே ஒரு பத்து முருங்கைக்கு மேல் நிற்கிறது. இந்த முறையும் நான் முருங்கை தடி வெட்டி வச்சிருக்கிறேன். அதே மாதிரி இங்கால ஒரு கருத்த கொழுமான் மாமரம் ஒன்று நிற்கிது. அதுலேயும் மாங்காய்கள் இந்த முறை கருத்த கொழுமான் மாமரம் காய்த்திருக்கிறது, இன்னும் பழுக்கவில்லை. இந்த பாருங்கள் பாருங்கள் இந்த இதுக்குள்ளே எல்லாம் நிறைய மாங்காய்கள் காய்த்திருக்கிறது பாருங்கள் உறவுகளே. மேலேயும் காய்த்து கிடக்கிறது. இது போன்ற மாமரங்களை நீங்களும் உங்கள் இல்லங்களில் வைத்து சிறப்பாக மாமரத்திலே மருந்துகள் இல்லாத, கெமிக்கல் இல்லாத மாம்பழத்தை சுவையாக உண்டு மகிழுங்கள் உறவுகளே. இயற்கையான முறையிலே பாதிப்பில்லாமல் உணவை உண்பது இந்த காலத்தில் மிக மிக அவசியம். ஏனென்றால் எல்லோருக்கும் நிறைய வருத்தம், புற்றுநோய் அதிகமாக வருகிறது, கேன்சர் நோய். அதுக்கு காரணம் இந்த கெமிக்கல் கலந்த உணவுகள் தான் உறவுகளே. அதை ஒரு விழிப்புணர்வு செய்தியாக நீங்களும் இந்த கலை தரிசனத்தில் நாங்கள் பல்வேறு நிகழ்வுகளை தந்து கொண்டிருக்கின்றோம். அதிகமாக நீங்கள் பார்க்கிறீர்கள், அதை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் இது போன்ற வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும் என்பதையும் உங்களுக்கு அறிய தருகின்றேன் உறவுகளே. நன்றி உறவுகளே. மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றோம். நன்றி.